அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விவாதத்தை உருவாக்க தயாராக இருக்கிறோம். தந்தி தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அதிரடி பேட்டி இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கும் விசிக கட்சியுடைய தலைவரான தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருந்திருந்துச்சு அப்படின்னா ஆரம்ப காலத்தில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதற்கு பிறகு விசிக கட்சியுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே திமுக கட்சியுடைய ஒரு கைக்கூலி போல இருக்கிற ஒரு காரணத்தினால தான் விசிகாவோட ஒரு நெருங்கிய நட்பு வச்சுக்க முடியல அப்படின்னு சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா வருத்தம் கூட தெரிவிச்சிருந்தாங்க. என்னதான் கருத்து வேறுபாடு இருந்தாலும் திருமாவளவன் மேல சீமான் எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்காரு அப்படின்னா ஒரு இடத்துலலாம் திருமாவளவன் உங்களை இந்த அளவுக்கு அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்த போது கூட அவர் அண்ணன்ற முறையில் பேசுறாரு. அவர் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு போக வேண்டியதான் என்னுடைய கடமை. அவரை ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ அல்லது ஒரு எதிரி கட்சி தலைவராகவோ என்னால் பார்க்கவே முடியாது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதியாகவும் அதற்கு பிறகு உறவு முறைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு நபர் அப்படின்றத காட்டியிருந்தாரு. சீமானை வெறுக்கக்கூடிய பலரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தினால சீமான் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை வந்துருந்துச்சு அப்படின்னு கூட தங்களுடைய ட்விட்டர் பதிவுகளில் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள ஒரு நெருங்கிய நட்பு இருந்தாலும், இந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு முறை இருந்திருந்தாலும் தற்போது இது எப்படி இருக்கு அப்படின்னா திருமாவளவன் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் சீமானையும் ஒரு எதிரியாகவே தான் பார்க்கிறாரு அப்படின்றது தான் அவருடைய பேச்சுக்களில் தெரிய வரக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த ஒரு விஷயத்திற்காக சீமான் நேரடியாக தலையிடலை அப்படின்னாலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் இந்த அளவுக்கு மேடை பேச்சில் பேசுறாரு, ஒரு விவாதத்திற்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா தந்தி தொலைக்காட்சி சீமானும் திருமாவளவனும் விருப்பப்பட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு விவாதத்தை உருவாக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதிகாரப்பூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் ஆரோக்கியமான விவாதமாக இது அமையறதுக்கு நாங்கள் பொறுப்பு. இருவரும் பேச தயாராக இருக்காங்களா அப்படின்றத மட்டும் கேட்டு தெரிவிக்குமாறு தந்தி தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா இரு தரப்பு கட்சிகளிடமும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பொதுவாகவே விவாதம் அப்படின்னா தயாராக இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் விசிக கட்சியுடைய முடிவு என்னவாக இருக்க போகுது அப்படின்றத இனி வரும் காலங்களில் நம்ம பொறுத்து இருந்தா பார்க்க முடியும். ஒருவேளை திருமாவளவனும் சீமானும் நேரடியாக ஒரு விவாதம் செஞ்சாங்க அப்படின்னா அந்த விவாதத்திற்கு தமிழ்நாட்டு அளவில் எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.